அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அண்மையில் ஒரு சகோதரன் வந்து கேட்ட விஷயம் வந்து, தமிழ் கடைகளில் வந்தோன்னா சாமான்களுடைய பொருட்களினுடைய விலைகள் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது. இதுக்கான காரணம் என்ன? ஏன் அவர்கள் அளவுக்கு அதிகமான பொருட்கள் விலைகளை வந்து கூட்டி விற்கிறார்கள்? இது சம்பந்தமாக ஒரு சகோதரர் ஒருவர் வந்து கேள்வி கேட்டிருந்தார். இது சம்பந்தமாக தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு உள்ள வாங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். வீடியோ தேவையில்லை என்பவர்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணி விட்டு போங்க. தமிழ் கடைகளில் ஏன் பொருட்களினுடைய விலை வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது அப்படின்றது வந்து இப்போ பெரிய ஒரு பிரச்சனை. தமிழர்களை பொறுத்தவரையில் எல்லாருமே இந்த தமிழ் கடைகளில் சாமான் வாங்கினால் ஒரு ரெண்டு சாமான் எடுத்து விட்டு பே பண்ண வந்தால் அளவுக்கு அதிகமான காசு வருகிறது. நான் கூட அண்மையில் ரெண்டு பேக்கெட் தண்ணி எடுக்க போனேன். ரெண்டு பேக்கெட் தண்ணியும் அதோட வந்து சின்ன பிள்ளைகள் சாப்பிட்ற சிப்ஸ், இதோட இன்னும் ஏதோ இதர சாமான் ரெண்டு சாமான் எடுத்து போட்டு வந்து கேட்டால் முப்பத்தி ரெண்டு யூரோ பில் சொல்கிறாங்க. தண்ணி பேக்கெட்டின் விலை என்னன்னு கேட்டால் மூணு யூரோ சொல்கிறாங்க. கஃபூரில் அல்லது வந்து நீங்கள் மெட்ரோ கடையில் ஒரு ஒரு யூரோ அஞ்சு எம் ஓதெக்ஸ், அதாவது வந்து தேதேசி தேதேசியில் ஓதெக்ஸ் வந்து கஃபூரில் வந்து ஒரு ரூபா பதினஞ்சு எம் நினைக்கின்றேன். இதான் தண்ணீரை விலை. நான் ஒரு அவசரத்துக்கு நாங்கள் ஒரு கடைக்கு போகின்ற பொழுது மூன்று யூரோ அப்படின்ற பொழுது நெஞ்சு வலிக்கிறது. அதே போல் அண்மையில் இந்த சித்தை யூனிவர்சிட்டி பார்க்குக்கு பக்கத்தில் இருக்கின்ற ஒரு கடையில் வந்து தண்ணி குடிப்போம்னு சொல்லி ஒரு போத்தல் தண்ணி என்ன, ஒரு போத்தல் தண்ணி, ஒரு போத்தல் கிளா கிறிஸ்டலின் தண்ணி என்ன விலைன்னு கேட்டால் மூன்று யூரோ அப்படின்னு சொல்லுவாங்க. நான் தண்ணியே வேணாம்னு சொல்லி போட்டு விட்டுட்டு வந்தேன். இந்த வகையில் எங்களுடைய தமிழர்களுடைய கடைகளில் வந்து பொருட்களுடைய விலைகள் அளவுக்கு அதிகமாகத்தான் விற்கப்படுகிறது. இப்போ நீங்கள் கஃபூர்லேயோ அல்லது வந்து ஓஷான்லேயோ அல்லது வந்து வேறு கடைகளில் வந்து பொருட்கள் எடுக்கின்ற பொழுது ஓரளவுக்கு வந்து கட்டுப்படியான விலைகள் இருக்கும். அதில் வந்து சில நேரங்களில் இப்போ அநேகமான கடைகள் அந்த பால், அதே மாதிரி வந்து சில பொருட்கள் வந்து மலிவு விலையில் போட்டிருப்பார்கள் என்று சொன்னால் திகதிகள் முடிகின்ற பொழுது அதை மலிவு விலையில் போட்டிருப்பார்கள். அந்த நேரங்களில் வந்து எங்களை தமிழர்கள் வந்து அளவுக்கு அதிகமான பொருட்களை வாங்குவது வளமையாக இருக்கிறது. ஆனால் அவசரத்துக்குன்னு சொல்லி ஒரு கடையில் போய் பொருட்களை வாங்குகின்ற பொழுது பொருட்களின் விலைகள் அளவுக்கு அதிகமாக தான் விற்கப்படுகிறது. அது எங்கேயாக இருந்தாலும் சரி, லாச்சப்பல் பகுதியாக இருந்தாலும் சரி, இதர தமிழ் கடைகளாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து எங்களுடைய இந்த அலுமினியம் கடைகளில் வந்து இப்படி தான் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு கடையினுடைய பிரதான பங்கு வகி பங்கு பங்கு வகிப்பது வந்து அந்த கடையினுடைய வாடகை. ஒரு கா கடையினுடைய வாடகை அளவுக்கு அதிகமான வாடகையாக இருக்கிறது என்று சொல்லி சொன்னால், ஒரு நூறு மீட்டர் கடைக்கு வந்து நாலாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா வாடகை மாத வாடகை கொடுப்பாங்கன்னு சொன்னால், அந்த வாடகையினுடைய வாடகையை வந்து இந்த பொருளை தான் விலை வைப்பார்கள்.
அதை விட சம்பளாக்கள் நிற்பாங்க. நூறு மீட்டர் கடையாக இருந்தால் ஒரு மூன்று பேராவது குறைஞ்சது சம்பளாக்கள் நிற்கணும். அதாவது வந்து ரெண்டு பேர் ரெண்டு இதில் வந்து மாறி வேலை செய்வாங்க. அதாவது காலமே ஒரு ஷிஃப்ட் வேலை செய்வாங்க, பின்னேரம் ஒரு ஷிஃப்ட் வேலை செய்வாங்க. சில நேரங்கள் சில கடைகளில் மூன்று ஷிஃப்ட் வேலை செய்வாங்க. சில நேரங்களில் முதலாளி வந்து முழு முழு நேரமாக காலையிலேருந்து இரவு வரைக்கும் நின்று வேலை செய்கின்ற கடைகளும் இருக்கிறது. அப்போ அந்த வேலை செய்கின்ற இப்போ ரெண்டு ஷிஃப்ட் வேலை செய்யினாலும் மூன்று பேர்னாலும் ஆறு பேருடைய சம்பள காசு குறைஞ்சது ஆயிரத்தி இருநூறுவா சம்பளம் கொடுக்குறார்கள் அப்படின்னு சொல்லி வைப்போமே. தமிழ் கடைகளில் வந்து ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி முந்நூறுரூவா, சில இடங்களில் ஆயிரத்தி இருநூறுவா கொடுக்குறார்கள், சில இடங்களில் தொள்ளாயிரம் ரூபா, சில இடங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. சில ஆயிரத்தி இருநூறுவா கொடுத்தாலுமே வந்து மூணு மூணு ஆறு பேர் வேலை செய்வார்கள். அந்த ஆறு பேருக்குமே வந்து கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி இருநூறுவா மாதம் வந்து தேவையாக இருக்கும். இதில் வந்து பதிந்து வேலை செய்பவர்களாக இருந்தால் அவர்களுக்கு வந்து உசாஃப் காசு கட்டுவாங்க. ஆயிரத்தி முந்நூறு யூரோ சம்பள காசு நீங்கள் அவங்க பதிஞ்சுவதற்கு வேலைக்கு வச்சிருந்தா கிட்டத்தட்ட நானூற்றி சொச்சம் அஞ்சூறு யூரோ கிட்ட கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை விட வந்து செக்யூரிட்டி சோஷியல் காசு வரும். அதை விட வந்து அந்த காசு இந்த காசுன்னு சொல்லி நீங்கள் உங்களோட ஃபீஸ் பே சம்பளத்தால் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ காசுகள் எல்லாமே வந்து எங்களோட முதலாளி தான் கட்ட வேண்டி வரும். இந்த காசும் கையால் வந்து ஒரு முதலாளி கட்ட முடியாது. இந்த கடைக்குள்ள உழைச்சித்தான் அதை வந்து கட்ட வேண்டி வரும். இப்போ அந்த அந்த விலையும் வந்து இந்த பொருட்களில் வந்து தான் அந்த விலைகள் வந்து கூட்டப்படும். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரண்ட் பில் கட்டாயம் இருக்கும். நூறு மீட்டர் கடை என்று சொல்லிக்கல அந்த கடைக்கு வந்து எத்தனை ஃப்ரிட்ஜ் இருக்கிறது, எத்தனை வந்து கான்சுலேட்டர் இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் அந்த கேஸ் மெஷின் எரிகிற லைட்டுகள், அது மட்டும் இல்லாமல் இதர சாமான்கள் சொல்லி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரண்ட் பில் கட்டாயம் வந்து நூறு மீட்டர் கடை கடையாக இருந்தால் குறைஞ்சது மாதத்துக்கு வந்து ஆயிரம் யூரோவுக்கு குறையாமல் வரும் கரண்ட் பில். இது வந்து தெரியாது, வேலை வேலை செய்கிறார்களுக்கு வந்து இந்த விஷயங்களே தெரியாது, முதலாளிமாருக்கு தான் இந்த விஷயங்கள் தெரியும். அதை விட மூன்று மாதத்துக்கு ஒருக்கா அல்லது ஆறு மாதத்துக்கு ஒருக்கா அம்போக்கு காசு கட்ட வேண்டி வரும் இவர்களுடைய அந்த சொசைட்டிக்கு. கடையினுடைய இன்சூரன்ஸ் நூறு மீட்டர் கடை போட்டாருன்னா குறைஞ்சது வந்து நூறு மீட்டர் கடைக்கு குறைஞ்சது நூறு நூற்றம்பது ரூபா மாதம் இன்சூரன்ஸ் வரும். இதை விட பொருட்கள் வந்து வாங்குற விலை, பொருட்கள் என்ன டிரான்ஸ்போர்ட், அதை விட அந்த முதலாளிக்கு வந்து லாபம், இந்த கடையினுடைய வருஷ வருமான கணக்கு பார்க்கின்ற பொழுது அந்த வருஷ வருமானத்தினுடைய லாபத்துக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டணும். இப்படி எல்லாவற்றையும் கூட்டி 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 கொண்டு போனால் ஒரு பொருள் ஐம்பது சதத்துக்கு ஒரு முதலாளி வாங்கினால் அந்த பொருளை வந்து ரெண்டு ரூபாய்க்கு விற்றாலும் கட்டுப்படியாக சில நேரங்களில். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இந்த கொக்கோ கோலா கிணத்து, அதாவது வந்து முப்பத்தி மூணு சிஎல் முப்பத்தி மூணு சிஎல் கொக்கோ கோலா கிணத்தின் விலை வந்து இருபத்தி நாலு கிணத்து வந்து இருபத்தி நாலு பாக்கெட் போட்ட கிணத்து வந்து பதினோருவா சொச்சம் பன்னெண்டு ரூபா அதுக்குள்ளே தான் வரும். பதினோரு ரூபா பத்து ரூபா சொச்சம் இல்லை பதினோரு ரூபா தான் வரும், அதுக்கு மேலே வராது. ஆனால் அந்த கிணத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அநேகமான கடைகளில் ஒரு யூரோ ஒன்றரை ஒரு யூரோ ஐம்பது சென்டிமுக்கு விற்கிறாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட ஐம்பது சென்டிமுக்கான விலையை வந்து கிட்டத்தட்ட மூன்று மடங்காகிறது அதனுடைய லாபம் அவங்களுடைய கணக்குகள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது.
அதே மாதிரி இன்னும் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கொக்கோ கோலாவில் வந்து ப்ரொமோஷனில் எடுப்பாங்க. அதே மாதிரி பால் வந்து ப்ரொமோஷனில் எடுப்பாங்க. அல்லது வந்து கொக்கோ கோலா ஒன்றரை லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக அவங்களுக்கு ஒரு ரூபாய்க்குள்ளே தான் முடியும். ஆனால் விற்கிறது வந்து ரெண்டு ரூபா ஐம்பது சம் விற்பாங்க. சில இடத்துல மூணு ரூபா ஐம்பது சம் விற்பாங்க. அண்மையில் நான் வந்து ஏதோ ஒரு சாமான் வாங்க போகின்ற பொழுது இப்போ ஒரு கடையில் வந்து அந்த ச பொருளின் விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரூபா ஐம்பது சம், வேறொரு இடத்த வேண்டிக்கல நாலு ரூபா ஐம்பது சத்துக்கு வந்து அந்த காசை கொடுத்து வேணும். ஏதோ ஒரு சாமான் சின்ன பிள்ளைகளை சாப்பிட்ற சாப்பிட்ற சாமான் ஏதோ. இந்த நிலைமையில தமிழ் கடைகள் இருக்குது. ஆனால் இதில் வந்து எல்லா கடைகளையும் சொல்லவில்லை. ஏன்னா சில கடைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கவர்மெண்டுடைய கடைகள் எடுத்திருப்பார்கள், அதுக்கு வாடகை குறைவாக இருக்கும். தனிநபருடைய கட்டடங்களுக்கு வாடகை கூடவா இருக்குது. நான் இதுக்கு ஏற்கனவே நான் விளக்கம் சொல்லியிருக்கேன், விளக்கமான வீடியோ போட்டிருக்கேன். இதனால் இந்த பொருட்களோட விலைகளில் வந்து முதலாளி வந்து தன்னுடைய லாபங்கள் எல்லாவற்றையும் சேர்த்து பொருட்களுக்கு விலையை நிர்ணயிக்கின்ற பொழுது அந்த பொருட்களுடைய விலை வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது அப்படின்றதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால தான் இப்போ தமிழர்களுடைய கடைகளில் வந்து அளவுக்கு அதிகமாக விற்கப்படுது. ஆனால் இந்த தமிழர்களோட கடைகளில் வந்து சில கடைகள் வந்து சொந்த கடைகளாக இருந்தாலும் அந்த முதலாளி வந்து உழைச்ச முதலாளிக்கு வந்து தொடர்ச்சியாக உழைக்க வேண்டும் என்பதற்காகவே பொருட்களுடைய விலைகள் வந்து கூட்டப்படுறது. இன்னும் ஒரு விஷயம் வந்து நான் சொல்லலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கு வாங்குகின்ற பொருட்கள் வந்து எல்லா பொருட்களும் நூறு வீதம் விற்பனை செய்யப்படுகிறதா அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுவும் இல்லை. ஒரு ஐம்பது வீதம், ஒரு நாற்பது வீதம், ஐம்பது வீதம், ஐம்பதுக்கு ஐம்பது வீதம் இல்லை ஒரு அறுபது வீதமான பொருட்கள் சில பொருட்கள் பில்படும், சில பொருட்கள் பில்படாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டேட் போயிடும். டேட் போயிடுச்சுன்னு சொன்னால் அந்த சாமானும் வந்து குப்பைக்கு போகிற சாமானுகள். அப்போ முதலாளி போட்ட முதலை வந்து பிடிக்கணும்னு சொன்னால் அந்த பொருட்களோட விலைகளையும் வந்து இங்கே விற்கிற விலைகளில் தான் வந்து கூட்ட வேணும். இப்போ சில நேரங்களில் சில கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய டின் மீன் எங்களுடைய டின் மீன் வந்து சில சில ஏரியா கடைகளில் வந்து விற்கப்பட மாட்டாது. எங்களுடைய இலங்கையோட குத்தரிசி வந்து லாச்சபல்ல விற்கப்படும். அதே மாதிரி வேறு இட கடைகளில் வேறு வேறு ஏரியா கடைகளில் போனீங்கன்னா குத்தரிசி வில்படாது. ஏன்னு சொன்னால் அந்த இடங்களில் தமிழர்கள் வந்து குறைவுன்னு சொன்னால் அங்கே வில்படாது. அங்கே வந்து இந்த பசுமதி அரிசியோ அல்லது வந்து அவர்கள் சாப்பிட்ற அந்த ரீலோங், அதாவது வந்து நீல அரிசி, அதுகெல்லாம் வந்து விற்பனை செய்யப்படுமே ஒழிய இதுகள் வந்து விற்பனை செய்யப்படும். அப்போ இப்படி இருக்கின்ற நேரத்தில் வந்து அந்த குறிப்பிட்ட முதலாளி வந்து தான் நட்டப்பட விரும்பப்பட மாட்டார். அநேகமாக வந்து தான் எப்படியாவது அந்த கடையில் வந்து நான் லாபம் உழைக்க வேண்டும் அப்படின்றத அந்த முதலாளி விரும்புவார். அதன் அடிப்படையில் தான் அந்த ஒவ்வொரு பொருட்களினுடைய விலைகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தீர்மானிக்கப்படும். இதில் வந்து நாங்கள் விருப்பமென்ற கடையில் வாங்கலாம், விருப்பமில்லா வட்டிக்கு விட்டுட்டு வெளியில் வேறு கடையில் போய் பார்க்கலாமே ஒழிய அந்த முதலாளி அல்ல அந்த கடையில் வந்து பொருட்களுடைய விலைகள் வந்து அளவுக்கு அதிகமாக வீழ்படுது, இவர் எதுக்காக கடையில் வந்து இந்த பொருட்களை வந்து விலை கூட்டி விற்கிறோம் அப்படின்னு சொல்லி நான் கேட்க முடியாது. சில கடைகள்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அரபு மொழி பேசுபவர்கள், எங்களோட தமிழர்கள் சொல்லுவாங்க, அடையாளங்கள் சொல்லுவாங்க, அல்லது ஆப்பிரிக்கன் சொல்லுவாங்க, பிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்பிரிக்க இனத்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட கடையில் சாமான் விலை, உங்களோட கடையில் சாமான் விலைன்னு சொன்னால் ஒரு முதலாளிக்கு வந்து கடையினுடைய வாடகையிலிருந்து எல்லாவற்றையும் கூட்டி அந்த அந்த கடையினுடைய மாத வருமானம் இல்லை ஒரு நாள் பிஸ்னஸ் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது வேறு வழியே இல்லை. சில நேரங்களில் பொருட்களின் விலைகளை கூட்டி தான் விற்க வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் இன்னும் வந்து எங்களுடைய தமிழர்கள் சில இடங்களில் செய்கிற டெக்னிக்கான வேலைகள், இப்போ நிறுத்து கொடுக்குற வே சாமான்கள் அப்படின்ற பொழுது சொல்கின்ற விலை ஒன்றாக இருக்கும், அடிக்கின்ற விலை ஒன்றாக இருக்கும் கெஸ் மிஷினில். அதாவது வந்து இப்போ பொருட்களின் விலை வந்து சொல்லுவோமே, ஒரு வாழைப்பழம் மெனான் எடுத்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு ரூபா ஐம்பது சம் போட்டிருப்பாங்க ஒரு கிலோ, ரெண்டு ரூபா ஐம்பது சம் போட்டுமா. இந்த க கருவல்கள் அல்லது இந்த ஆப்பிரிக்க இனத்தவர்கள் வந்து வாழைப்பழம் சாப்பிடுவது கூட அவர்கள் வந்து வாழைப்பழத்தை எடுக்கின்ற போது அந்த வாழைப்பழத்துக்கு வந்து வெளியில் ரெண்டு ரூபா ஐம்பது போட்டு, ஆனால் மே தராசில் வந்து வச்சு போட்டு நிறுத்து போட்டு விலை அடிக்கல மூன்று ரூபா ஐம்பது கிலோ வந்து போட்டு அடிச்சு விட்டு அப்படி அதை வந்து பேலன்ஸ் பண்ணுற முதலாளி மாதிரி நீங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படி நிறைய டெக்னிக்கலான பிஸ்னஸ் இருக்கிறது. ஒரு பொருளை வந்து விட்டுட்டு இன்னொரு பொருளை வந்து எடுக்கிறது விஷயம் இருக்கிறது. இப்படியான விஷயங்களும் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அப்படித்தான் இந்த எங்களுடைய இந்த தமிழ் முதலாளிகள் வந்து இந்த தொழிலை வந்து இப்போ தாக்கு பிடிக்கிறார்கள். இல்லை நாங்கள் வந்து நூறு வீதம் சரியாக இருப்போம் இருப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த வியாபார தொழிலில் வந்து தாக்கு பிடிக்கல. அது வந்து நிறைய தொழில்கள், நிறைய தமிழ் கடைகள் பூட்டுவதற்கு காரணம் வந்து அதை நாங்கள் நேர்மையாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்பவர்கள் சொல்பவர்களால் இந்த தொழிலை வந்து தாக்கு பிடிக்க இயலாது. இப்படி நிறைய காரணங்கள் சொல்லலாம். நான் சொன்ன காரணங்களில் வந்து ஏதாவது தவறுகள் இருக்கின்றனா கொமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள். அதே மாதிரி தமிழ் முதலாளிமார் யாராவது பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு வேறு என்ன விஷயங்கள் காரணமாக பொருட்களுடைய விலைகள் கூடுகிறது அல்லது தமிழ் கடைகள் ஏன் பொருட்கள் விலை கூடுகிறது அப்படின்றத வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா சொன்னால் மக்கள் வந்து எங்களுடைய தமிழர்களை வந்து எல்லாத்துக்கும் கூட சொல்லி கொண்டிருக்கிறார், எல்லாத்தையும் பிள்ளையும் சொல்லி கொண்டிருக்கிறார். ஒரு சில விஷயங்கள் கூட சொன்னாலும் மற்ற விஷயங்களை வந்து நாங்கள் அவர்களுக்கு சாதகமாகவும் பேச வேண்டும். சொன்னால் தொழிலுக்கு முதல்ல போட்ட அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வட்டியிலேருந்து எல்லாமே கணக்கு பார்க்கணும். அப்போ போட்ட காசு இந்த வட்டி கணக்கெல்லாம் வந்து அவர் இதுலேருந்து தான் எடுக்கணும். அப்போ எல்லாமே அவர் வந்து விலை கூட்ட அந்த விற்கிற பொருளை தான் விலையை விலையை நீர் நீ தீர்மானிப்பார். அதெல்லாம் அந்த பொருட்களின் விலைகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறதை ஒழிய வேணுமென்று அநேகமான தமிழ் முதலாளிகள் வந்து விலைகள் வைப்பதில். மற்ற பிரான்ஸை பொறுத்தவரையில் இந்த தமிழ் கடைகளை தமிழ் கடைகளில் விற்கப்படுற பொருட்களோட விலைகளை தீர்மானிப்பது வந்து முதலாளியாக இருப்பார். அதனால் வந்து அவர் சொல்லுகிற விலை தான் பொருட்களோட விலைகளாக இருக்குது. நாங்கள் விருப்பமெண்டா விடலாம், விருப்பம் இல்லாட்டி விட்டு போகலாம். அவர் யாரையும் பைபாஸ் பண்ணி நீங்கள் என்னோட கடையில தான் பொருட்கள் வாங்கணும்னு சொல்லி எந்த தமிழ் முதலாளிகளும் கேட்பதில்லை. அதனால் வந்து நீங்களாகவே தீர்மானித்துக் கொள்ளுங்கள், இந்த கடையில் பொருட்கள் வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி. நானெல்லாம் ஒரு கடையில் வந்து வாழ்க்கையிலுமே சாமான் வாங்க போகிறதில்லை அப்படின்னு யோசிக்கிறேன். சொன்னால் அந்த கடையினுடைய நீண்ட கால கடை, நாங்கள் பிரான்ஸுக்கு வந்த காலத்துல இந்த கடை இருக்குது. அந்த கடையினுடைய முதலாளி அவங்களோட அப்பா நடத்தி இப்போ மகன் நடத்துகிறாரு. ஆனால் அந்த கடையில் எப்போ போனாலும் சாமான் நெருப்பு விலையாக தெரியும். ஆனால் அந்த கடை கிளியோன்ஸே இல்லை. ஆனால் அந்த கடை எப்படி ஓடுதுன்னே தெரியாது. இப்படியான ஒரு சில முதலாளிகளும் இருக்கிறார்கள். ஆனால் இப்போ அநேகமான இடங்களில் வந்து எங்களுடைய தமிழ் சகோதரர்கள் வந்து ஓரளவுக்கு நியாயமான விலை, ஆனால் அவர்களும் வேறு வழி இல்லை, போட்ட முதலுக்கு லாபத்தை உழைக்கணும் என்பதற்காக பொருட்கள்கிட்ட தான் விலையை தீர்மானிக்கிறார்கள். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.